இன்று தமிழக வாழ்வுரிமை கட்சியினுடைய தலைமை அலுவலகம் கோயம்பேட்டில் இயங்குகிறது. இந்த அலுவலகத்தில் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கும் தமிழ் தேசிய போராளி தோழர் தமிழரசன் அவர்களுக்கும் புகழ் வணக்கம் செலுத்தியிருக்கிறோம். இன்று இந்த அமர்வில் சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளுவர் இந்த மூன்று மாவட்டத்தினுடைய புறநகர் மாவட்டங்களையும் சென்னை மாவட்டத்தில் இருந்து நான்கு மாவட்டத்தினுடைய நம் கட்சியினுடைய முன்னணி தலைவர்களை மட்டும் அழைத்திருக்கிறோம். தமிழக வாழ்வுரிமை கட்சி கடந்த ஓராண்டு காலமாக ஊர்தோறும் கிளை அமைத்தல், உறுப்பினர் சேர்த்தல், கட்சியை கட்டமைக்கிற பணிகளை கடந்த ஓராண்டுகளாக செய்து வருகிறோம். அதன் நீட்சியாக உட்கட்சி தேர்தலை விரைவாக நடத்துவதற்கு இந்த நான்கு மாவட்ட நிர்வாகிகளோடு ஆலோசனை செய்து தலைமை அலுவலகத்தில் அதற்கான வேட்பு மனுக்களை பெற்று முறையாக கட்சிக்கான கிராம கிளையிலிருந்து பேரூராட்சி, நகராட்சி, ஊராட்சி ஒன்றியம், மாவட்டம், மாநில வரையிலான உட்கட்சி தேர்தல் நடைபெற இருக்கிறது. அதற்கான ஒரு ஆயத்த கூட்டமாகவும் இந்த கூட்டம் இந்த நான்கு மாவட்டங்களுக்கும் நடைபெற இருக்கிறது.